ஆசை இல்லாதவர்கள் உலகத்திலே உண்டா? உண்டு. நீங்களும் நானும் தான் இல்லை. ஆசை இல்லாதவர்கள் உலகத்திலே உண்டா? உண்டு. ஆனால் பசி இல்லாதவர் உலகத்திலே உண்டா? கிடையாது. ஆசை இல்லாத வாழ்க்கையை பட்டத்து சுவாமிகள் வாழ்ந்தாரா வாழவில்லையா? காதற்ற ஊசி மாறாதகான் கடைவழிக்கே என்று எழுதி வைத்து விட்டு சோழ மன்னனுக்கே கடன் கொடுக்கிற அளவுக்கு பெரும் செல்வம் இருந்த போதிலும் அந்த செல்வத்தை எல்லாம் விட்டு விட்டு இடுப்பில் ஒரு துணியோடு ஒரு மரத்தடியிலே போய் எல்லா ஆசைகளையும் துறந்த பட்டணத்தாருக்கு ஆசை போனது, பசி போனதா? பசி போகவில்லை என்பதன் அடையாளம் தான் பட்டணத்தார் பாடினார், இருக்கும் இடம் தேடி என் பசிக்கே அன்னம் கொண்டு வந்தால் உண்போம் என்று பாடினால் ஆசை கூட போய்விடும், பசி போகாது. அப்படியானால் ஆசை வரும் போகும், பசி போகாது. ஆசை இல்லாமல் வாழ முடியுமா? வாழ முடியும். நம்மிலேயே சிலருக்கு வாழ முடியும். சிச்சி இந்த பழம் புளிக்கும் என்றாவது ஆசை இல்லாமல் மனிதன் வாழ்ந்து விடுவான். பசி இல்லாமல் வாழ முடியாது. ஆசை கொல்லாது, ஆனால் பசி கொல்லும். அப்படியானால் இந்த உலகத்தின் எல்லா தீமைகளுக்குமான காரணம் ஆசையா பசியா? அப்படியானால் இருபது நூற்றாண்டுகள் இல்லை, பத்தொன்பது நூற்றாண்டு காலம் வரையில் எவரும் சொல்லாத பசி என்கிற கருத்தை உலகத்திற்கு சொல்லி எல்லா தீமைகளுக்கும் காரணம் பசி என்பதால் கோவிலில் விளக்கு எரிவதை காட்டிலும், நன்றாக நேரில் கேட்டுக்கொள்ளுங்கள், கோவிலில் விளக்கு எரிவதை காட்டிலும் கோவிலுக்கு வருகிறவன் அடிவயிறு எரியக்கூடாது என்று கருதியவர் வள்ளல் பெருமான். அதன் பெயர் சன்மார்க்கம். சன்மார்க்கம்னா ஏதோ பெரிய தத்துவம், எவரும் புரிந்து கொள்ள முடியாத ஒன்றெல்லாம் நினைக்காதீர்கள். சன்மார்க்கம் என்பதற்கு எளிய பொருள் இறைவன் வேறு நான் வேறு என்பது அல்ல, அவ்வளவுதான். சைவ மரபில் இறைவனை அடைவதற்கு நான்கு வழிகள் இருக்கிறது. இறைவனை அடைவதற்கு நான்கு வழிகள் இருக்கிறது. கொஞ்சம் ஆழமான சரிவான பகுதி, ஆனால் எவ்வளவு எளிமையாக சொல்ல முடியுமோ அவ்வளவு எளிமையாக சொல்கிறேன். ஆழ்வார்கள் எத்தனை பேர்? பன்னிரண்டு பேர். நாயன்மார்கள் எத்தனை பேர்? அறுபத்தி மூன்று பேர். அதில் நால்வர் என்று யாரை சொல்கிறோம்? அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர். அந்த கூத்துக்கார கலைஞர் கூட சொன்னார் சாமநத்தம் ஊரை பத்தி. அப்ப இருந்தீங்களா யாராவது? சமணர்களின் ரத்தம் சிந்திய ஊர் சாமநத்தம். எண்ணாயிரம் சமணர்களை கழுவேற்றிய ஊர் சாமநத்தம். வேறு எங்கும் இல்லாமல் திருஞான சம்பந்தருக்கு கோவில் இருக்கிற ஒரே ஊர் சாமநத்தம். எண்ணாயிரம் சமணர்களை கழுவேற்றிய பெருமைக்குரியவர் ஞான சம்பந்த பெருமான்.
அவர் கருணையினாலே தான் அது நடந்தது. அறுபத்தி மூவரில் நால்வர் என்று யாரை சொல்கிறோம்? அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர். இந்த நால்வரை ஏன் சைவம் முன்னிறுத்துகிறது என்றால், இறைவனை அடைவதற்கு நான்கு வழிகளை சைவம் சொல்கிறது. ஏன் சைவம் சைவம் என்று திரும்ப திரும்ப சொல்கிறேன் என்றால், சைவ மதம் என்றால் இந்து மதம் அல்ல. விவேகானந்தர் இந்து மதத்தின் ஒற்றுமையை பற்றி திருவனந்தபுரத்தில் பேசிய போது அந்த கூட்டத்தில் எழுந்து நின்று, நாங்கள் இந்துக்கள் இல்லை, எங்களிடத்தில் அதை பற்றி நீங்கள் ஏன் பேசுகிறீர்கள், நாங்கள் சைவர்கள் என்று சொன்ன உடனேயே கூட்டத்தை பாதியில் நிறுத்திவிட்டு விவேகானந்தர் போய்விட்டார். திருவனந்தபுரத்தில் விவேகானந்தர் இந்துக்களின் ஒற்றுமையை பேசிய போது, இந்துக்கள் அல்லாத எங்களிடத்தில் அதை பற்றி ஏன் பேசுகிறீர்கள் என்று கேட்டது வேறு யாரும் இல்லை, நமக்கு தமிழ்தாய் வாழ்த்தை எழுதி கொடுத்த மனோன்மணியம் என்ற நாடகத்தை எழுதிய சுந்தரம் பிள்ளை. சுந்தரம் பிள்ளை எழுந்து விவேகானந்தரை பார்த்து சொன்னார், remember Swamiji, we are not Hindus, we are Saivites என்று சொன்னார். சாமிக்கு அவர் பேசியதன் பொருள் விளங்கிவிட்டது. சாமி பாதியில போயிட்டார் கூட்டத்தை முடித்துக் கொண்டு. அதோடு நிற்கவில்லை, பின்னாலே வந்து சொன்னார், அது பைத்தியக்காரர்களின் பூமியாக இருக்கிறது என்று சொன்னார். ஆமீன். அப்ப சைவ மரபு நான்கு வழிகளில் இறைவனை அடைவதற்கு அடையாளம் காட்டுகிறது. ஒன்று தாச மார்க்கம். தாசன் என்பதற்கு என்ன பொருள்? அடிமை என்று பொருள். ஆமா, நான் என்னை இறைவனுக்கு முன்பு அடிமையாக வைத்துக் கொள்கிறேன், இறைவனுக்கு அடியவனாக இருக்கிறேன், இறைவனுக்கு சேவை செய்கிறேன். அவன் கோவிலில், மரத்தில், கோபுரத்தில் எங்காவது ஒரு விதை விழுந்து ஒரு செடி முளைத்திருந்தால் கூட அந்த கோபுரத்தின் மீது ஏறி உயிரை பணயம் வைத்து அந்த செடியை கையிலே இருக்கிற ஆயுதத்தால் களைந்து நான் இறைவனுக்கு அடிமையாக சேவகம் செய்கிறேன் என்று தன்னை இறைவனின் அடிமையாக அடையாளப்படுத்தி கொண்டவர் திருநாவுக்கரசர். அது இறைவனை அடைவதற்கான வழி தாச மார்க்கம். இரண்டாவது வழி எது? சத்புத்திர மார்க்கம். இறைவன் தந்தை, நான் குழந்தை, அவன் குழந்தை, அவனே தாயுமானவன், அதானே, அவனே தந்தையுமானவன், நான் அவனது குழந்தையாக என்னை பாவித்துக் கொள்வேன். இறைவா, நீ எனக்கு தாயுமாக தந்தையுமாக இருந்து என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வது சத்புத்திர மார்க்கம். அந்த மாத்திரத்தில் குழந்தையாக இருந்து அன்னையிடமிருந்து அமுதப்பால் உண்ட சத்புத்திர மார்க்கமாக இறைவனை தாயும் தந்தையுமாக கருதி தன்னை குழந்தையாக கருதிய பெருமைக்குரியவர் திருஞான சம்பந்தர். அது சத்புத்திர மார்க்கம். மூன்றாவது மார்க்கம் சகமார்க்கம்.
இறைவன் உயர்ந்தவன், நான் தாழ்ந்தவன் என்பதில்லை. இறைவன் எனக்கு தோழன், எனக்கு நண்பன். தனக்கு பெண் பார்க்குமாறு இறைவனை யார் அனுப்புகிறார்? சுந்தரர் அனுப்புகிறார். எனக்கு திருமணம் செய்ய வேண்டும், அந்த பெண் மீது எனக்கு ஆசையாக இருக்கிறது, நீ போய் பெண் பார்த்து பேசிவிட்டு பா என்று இறைவனை சுந்தரர் அனுப்புகிறார். அந்த இடத்தில் சுந்தரருக்கும் இறைவனுக்குமான உறவு எப்படிப்பட்டது? தோழன், நண்பன், அதாவது சமம், சகம் என்கிற மார்க்கம். அப்படியானால் அடிமையாயிருந்து உனக்கு பணி செய்வேன் என்பது தாசமார்க்கம், குழந்தையாயிருந்து தந்தையே உன்னை அடைவேன் என்பது சத்புத்திர மார்க்கம், உனக்கு நண்பனாயிருந்து உன்னை அடைவேன் என்பது சகமார்க்கம். இறகு இறுதியில் வருகிறது சன்மார்க்கம். நீ பரம்பொருள், நீ பரமாத்மா, நான் ஜீவாத்மா, உன்னில் நான் கலப்பேன் என்பது சன்மார்க்கம். இதுதான் சைவம் காட்டிய நெறி. ஆனால் எப்படி எல்லா தீமைகளுக்கும் காரணம் ஆசை என்பதை மாற்றி எல்லா தீமைகளுக்கும் காரணம் பசி என்று வள்ளல் பெருமான் நிறுவினாரோ, அதே வள்ளல் பெருமான் இதே தத்துவத்தை எடுத்து வைத்துக் கொண்டு சொன்னார், நானும் அடியவன் தான், ஆனால் இறைவனுக்கு இல்லை, எல்லா உயிர்களுக்கும் என்றார். தாசமார்க்கம் என்று சைவம் ஒரு தனி மனிதனுக்கும் இறைவனுக்குமான உறவை பற்றி பேசியது. வள்ளல் பெருமான் ஒட்டுமொத்த உயிர்களுக்கும் தனக்குமான உறவை பேசினார். நானும் அடியவன் எல்லா உயிர்களுக்கும், நான் என் எல்லா உயிர்களையும் என் குழந்தையாக பாவிக்கிறேன். இறைவா நீ என்னை குழந்தையாக பாவித்து என்னை காப்பாற்று என்று வள்ளல் பெருமான் கேட்கவில்லை. நான் இந்த உலகத்திலே இருக்கிற எல்லா உயிர்களையும் குழந்தையாக பாவிக்கிறேன் என்றதாலே தான் இன்றும் அணையாத அடுப்பும் வருபவர்க்கெல்லாம் உணவு தரும் தாயின் கருணையோடு ஒரு விளக்கை அவர் ஏற்றி வைத்து விட்டு போனார். இறைவனும் நானும் சமம் என்பது அல்ல, இந்த உலகத்திலே பிறந்த எல்லா மனிதர்களும் சமம் என்று வள்ளல் பெருமான் கருதினார்.